வணக்கம். இந்த உலகில் ஒருவர் கூட நண்பர்கள் இல்லாமல் வாழ முடியாது. நம் வாழ்க்கையின் வெவ்வேறு கட்டங்களில் நம்மை வழிநடத்தும், நம்முடன் நின்று தோழளிக்கும், சில நேரங்களில் நம்மை விட்டு விலகிச் செல்லும் நண்பர்களை நாம் சந்தித்து இருப்போம். ஆனால் அந்த கூட்டத்தில் உண்மையான நட்புக்காக உயிரை தந்துவிடும் அளவிற்கு மனதளவில் கட்டுப்பட்டிருப்பவர்களை நாம் அடைய வேண்டியது மிக முக்கியமான ஒன்று. சில ராசிக்காரர்கள் மட்டுமே இந்த அளவிற்கு உணர்வுபூர்வமாக நட்பை பேணக்கூடியவர்கள். இவற்றில் முதலில் சொல்ல வேண்டிய ராசி கடகம். சந்திரனின் தாக்கத்தால் மிகுந்த உணர்வுபூர்வமும் பாசமுள்ளவர்களாகவும் இருப்பவர்கள். நெருக்கமான உறவுகள் இவர்களுக்கு வாழ்வியல் முக்கிய பகுதியாகவே இருக்கும். நண்பர்கள் என்றாலே இவர்களுக்கு மனதின் உறவாகவே இருப்பது வழக்கம். நண்பர்கள் துன்பம் அனுபவிக்கும் போது இவர்கள் மட்டும் உறங்க மாட்டார்கள். உடனே அவர்களுக்கு உதவியாக நின்று விடுவார்கள். எதையும் எதிர்கொண்டு அவர்களுக்காக நின்றுவிடும் இதய பெருமை இவர்களுக்கு உண்டு. அதேபோல் மீன ராசிக்காரர்களும் மிகுந்த இரக்க மனப்பான்மை கொண்டவர்கள். தங்களை சுற்றியுள்ள நபர்களுக்காக எதையும் செய்ய தயங்க மாட்டார்கள். படைப்பாற்றலும் மன அழுத்தங்களை சமாளிக்கும் திறனும் இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். நண்பர்களின் பிரச்சனைகள் என்றால் அது இவர்களுக்கே நேர்ந்த பிரச்சனை போலவே ஏற்றுக்கொண்டு தீர்வு காண முயற்சிப்பார்கள். மனதார நெருங்கி பழகும் நபருக்காக எல்லை மீறும் உதவிகளைச் செய்யும் தன்மை இவர்களிடம் காணப்படுகிறது. ரிஷப ராசிக்காரர்கள் உறவை தவிர்க்காமல் ஏற்கும் ஆற்றல் மிக்கவர்கள். தங்கள் நம்பிக்கைக்கு மதிப்பு அளிக்கும் நண்பர்களுக்காக எந்த ஒரு சோதனையும் சமாளித்து விடுவர். இவர்களுக்கு நேர்மை முக்கியம். ஒருமுறை நட்பு என்றால் அது வாழ்நாள் முழுவதும் தொடர வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய நிலைப்பாடு. குறிப்பாக நிதி சார்ந்த பிரச்சனைகளில் நண்பர்களுக்கு உறுதுணையாக இருப்பது இவர்களின் தனிச்சிறப்பு. நேர்மையாகவும் அமைதியாகவும் நண்பர்களின் நலனுக்காக செயல்படுவார்கள். கன்னி ராசிக்காரர்கள் செயலின் மூலம் தங்களது உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடியவர்கள். வார்த்தைகளை விட செயலில்தான் அவர்கள் நட்பின் ஆழத்தை காட்டுவார்கள். சோர்வடைந்த நண்பர்களுக்கு உற்சாகம் கொடுத்து அவர்களின் இலக்கை அடைய வழிகாட்டி தேவையான ஆதரவை வழங்குவார்கள். மனதில் யாருக்காகவும் இடம் கொடுத்தால் அவர்கள் வெற்றி பெறும் வரை கைவிட மாட்டார்கள். தங்களுடைய சீரான செயல்பாடு மற்றும் திட்டமிடும் தன்மை அவர்களை நம்பத்தகுந்த நண்பராக மாற்றுகிறது. துலாம் ராசிக்காரர்கள் சமநிலைக்காக செயல்படுவார்கள். அன்பு, பாசம், புரிதல் ஆகியவை இவர்களின் நட்பின் அடித்தளம். எந்த ஒரு உறவிலும் ஒத்துழைப்பும் இணக்கமும் முக்கியம் என்பதையே இவர்கள் நம்புகிறார்கள். நண்பர்கள் சந்திக்கும் சிக்கல்களில் உணர்ச்சி ரீதியாக இவர்களும் பாதிக்கப்படும். அதனால் அந்த பிரச்சனையை தீர்க்க அவர்கள் முன்னின்று செயல்படுவார்கள். காதல், குடும்பம், பணியிடம் என எந்தவிதமான பிரச்சனையாக இருந்தாலும் சிக்கலை உணர்ந்து அதற்கான தீர்வை தரும் திறன் இவர்களிடம் உள்ளது.
விருச்சிக ராசிக்காரர்கள் ஆழமான உணர்வுகளுடன் நட்பை பேணுவார்கள். அவர்கள் வாழ்க்கையில் ஒருவரை நண்பராக ஏற்றுக்கொண்டால் அவர்களுக்காக எதையும் செய்வதற்கு தயங்க மாட்டார்கள். அவர்கள் செயல் சில சமயம் வெளிப்படையாக இருக்காவிட்டாலும் அந்த நட்பில் உள்ள உண்மை எப்போதும் நிலைத்து இருக்கும். அவர்கள் பாதுகாப்பு, ஆதரவு, நம்பிக்கை ஆகியவற்றை வழங்கும் நண்பர்களாக இருப்பார்கள். நேரத்தில் ஆபத்துகளுக்கு எதிராக நமக்காக போராடும் மனிதர்கள் என்றால் அவை விருச்சிக ராசிக்காரர்களாகத்தான் இருப்பார்கள். இந்த ராசிக்காரர்களின் நட்பில் உண்மை, நம்பிக்கை, தியாகம், உறுதுணை ஆகியவை அடங்கியிருக்கும். அவர்களின் நட்பு வாழ்க்கையில் ஒரு வரப்பிரசாதமாகும். ஒவ்வொரு மனிதனும் வாழ்நாளில் ஒருமுறை இவர்களுடன் நட்புறவு கட்டி உண்மையான நட்பின் அருமையை அனுபவிக்க வேண்டும். இதுவே வாழ்க்கையில் நம் உள்ளத்தையும் உலகத்தையும் மாற்றும் உணர்வான அனுபவமாக இருக்கும்.